ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களைத் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
பரிசுத்த வேதாகமம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அநேக காரியங்களை குறிப்பிடுகின்றது. நம்முடைய ஜெபங்கள் பெரும்பாலான நேரங்களில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் சார்ந்ததாகத்தான் காணப்படுகின்றது. சில நேரங்களில் நம்மிடத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொள்ளுகிறவர்களுடைய விஷயங்களும் சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் அநேகரை பாதிக்கக்கூடிய காரியங்களுக்காகவும் எல்லாம் நாம் ஜெபிக்கின்றோம். ஆனால் வேதத்தின் வழிகாட்டுதல்களை நாம் கவனிக்கும் போது எல்லா காரியங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் வாசிக்க கேட்ட வசனத்தின் பகுதியிலே இரண்டு விதமான மக்களுக்காக ஜெபிக்கும்படி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒன்று நம்மை நிந்திக்கிறவர்கள், மற்றொன்று நம்மை துன்பப்படுத்துகிறவர்கள். பொதுவாக நம்மை நிந்திக்கிறவர்களையும் துன்பப்படுத்துகிறவர்களையும் வெறுக்கின்ற மனநிலைதான் நமக்கு உண்டாகும். அவர்களை மன்னிக்கிறதற்கோ அவர்களுக்காக கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறதற்கோ நாம் மனதளவில் ஆயத்தமாக இருப்பது இல்லை. ஆனால் இந்த வசனத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இப்படிப்பட்டவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். மனுஷீக சிந்தையின்படி பார்த்தால் நாம் இவர்களை எதிர்ப்பதற்கும் பதிலுக்கு நாமும் பேசவும் செயல்படவும் தான் நமக்கு தோன்றும். ஆனால் தெய்வீக சிந்தை அதுவல்ல. ஆகவே மன்னிக்கிறதற்கும் நமக்கு பாதிப்புண்டாக்குகின்ற அவர்களுடைய சுபாவங்களில் மாறுதல் உண்டாகும்படிக்கும் ஜெபிப்பதற்கு நாம் முன்வர வேண்டும். இப்படிப்பட்ட மனிதர்களோடு சேர்ந்து வாழ வேண்டுமானால் அவர்களை எதிர்ப்பது அல்ல, அவர்களுடைய மனது மாறுகிறது தான் நமக்கு சமாதானத்துக்கு வழிவகுக்கும். இது நம்முடைய ஜெபத்தின் அடிப்படையில் தான் நடைபெறும். ஆகவே எதிர் பேசுகிறதோ எதிர்த்து நிற்கிறதோ வேறு வழிகளை கையாளுகிறதையோ விட்டுவிட்டு இவர்களுக்காக ஜெபிப்பதற்கு முன் வருவோம். கர்த்தர் அவர்களை மாற்றுவார், நமக்கும் சமாதானம் உண்டாகும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நாங்கள் ஜெபம் பண்ண வேண்டும் என்றும் அவர்களை வெறுக்கவோ எதிர்த்து பேசவோ இடையூறு உண்டாக்கவோ ஒருபோதும் முன்வரக்கூடாதென்றும் நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.